ஹலோ நண்பர்களே, இருபது வயது குவைத்தி தன்னுடைய தாயை பல முறை கத்தியால் குத்தி கொலை செய்துட்டு தப்பி ஓடி இருக்காரு. அவரை குவைத் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டு. அடுத்து ஒரு வெளிநாட்டவர் தங்கக்கடையில் மூவாயிரம் தினார் சம்பளம் வாங்கி திருட்டு வேலையில் ஈடுபட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காரு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் அரசாங்கம் இஸ்ரேல் நாட்டிற்கு கடுமையான கண்டனம் மற்றும் எச்சரிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலஸ்தீனில் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது மட்டும் இல்லாமல் அங்கே கைப்பற்றி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது பலஸ்தீன் நிலத்தை எல்லாத்தையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்போவதாகவும், அங்கே இஸ்ரேலுக்கு தேவையான வேலைகள் அதே போல் வீடுகள்லாம் வந்து அந்த இடங்களில் கட்டி எழுப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். தற்பொழுது மிடில் ஈஸ்ட் அப்படிங்கிறது வெளிநாட்டவர்கள் இருக்கக்கூடிய, வெளிநாட்டவர்கள் நம்பி அவர்களுடைய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுகளாக வந்து இருக்குது. இந்த நாட்டு மேலே இந்த மாதிரியான ஒரு பதற்றத்தோட இஸ்ரேல் வந்து வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப கண்டனத்துக்குரியது. வெளிநாட்டவர்கள் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இஸ்ரேல் பலஸ்தீன் அப்படிங்கிற பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு உலக நாடுகள் அரங்கில் குவைத் அரசாங்கம் வந்து ஐநா சபையில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இருபது வயது குவைத்தி ஒருவர் தன்னுடைய தாயை பல முறை கத்தியால் குத்தி கொடூரமான முறையில் கொலை செய்துட்டு சபால் சேலம் ஏரியாவில் போட்டுட்டு போயிருக்காரு. குவைத் போலீஸ் தனிப்படை அமைத்து அவரை பிடிப்பதற்கு பல்வேறு இடங்களில் வந்து சோதனை செய்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நபர்களுக்கு கடுமையான குவைத்தில் தண்டனை வழங்கப்படும். இருபது வயது தான், அந்த அளவிற்கு அவங்க தாய் மேலே என்ன கோபம் இருந்துச்சு, கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஏன் போச்சு அப்படிங்கிற தீவிர விசாரணைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்த கொலை செய்த இருபது வயது குவைத்தி வந்து இது முதல் அட்டம்ப்ட் கிடையாது. இதற்கு முன்பே அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய சகோதரரை இதே மாதிரி தாக்கியிருக்காரு. முதல் முறையாக இப்போ வந்து கொலை வரைக்கும் போயிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளோ தூரம் அவருடைய ஃபேமிலியில் வந்து கவனிக்காமல் விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. குவைத்தில் எல்லாருமே வெளிநாட்டவர்களுமே குவைத்து வீடுகளில் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரியான இடங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்களை கேள்விப்படும்பொழுது ரொம்பவே கவலையை வந்து ஏற்படுத்துது. ரொம்பவே கவனமாக இருங்க எல்லாருமே. அடுத்த தகவல், ஒரு வெளிநாட்டவர் தங்க கடையில் குவைத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. மூவாயிரம் தினார் சம்பளம் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த தங்க கடையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை திருடி வெளியே கொண்டு போய் ஊருக்கு வந்து அனுப்பி வச்சுருந்துருக்காரு. இது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த நபர் யாருக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னா, அவருடைய காதலி, அதாவது அவர் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்கு வந்து அதிக அளவில் தங்க நகைகள் அதே போல் தினார்கள் பணத்தை வந்து அனுப்பி வச்சுருக்காரு. அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் மேனேஜராக வேலை பார்க்கேன், மூவாயிரம் தினார் எனக்கு சம்பளம், எனக்கு ரொம்ப அதிக சம்பளம், எல்லாத்தையுமே உனக்காக தான் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையுமே சேவ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. தற்பொழுது அவர் மேலே கைது செய்வதற்கான எல்லா வாரண்டும் வந்து பிறப்பிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னும் அவர் எவ்வளோ தங்க நகைகள் வந்து திருடினார் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்த பிறகு அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே குவைத்தில் தங்க கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு கெடுபிடிகளும் செக்யூரிட்டியும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான நபர்களால் இன்னும் அதிகமாக அங்கே செக்யூரிட்டி சிஸ்டம்ஸை வந்து அதிகப்படுத்த நேரிடும். வேலை பார்க்குறவங்களுக்கு தான் இதில் பிரச்சனை ஏற்படும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான நபர்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.